السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. சர்வ புகழனைத்தும் இவ்வுலகத்தை படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய அல்லாஹுக்கே என்றென்றும் உரித்தாகட்டும். சலாமும் சலவாத்தும் நமக்கு வழிகாட்டியாக வந்த உத்தம தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற, வாழப்போகின்ற அனைத்து உலக மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அன்பிக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, இன்று நாங்கள் உங்கள் முன்னால் சற்று நேரம் பேசுவதற்காக வேண்டி எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு என்னவென்றால், எந்த ஆத்மாவும் நாளை எதை சம்பாதிக்கும் என்பதை அறியாது என்ற ஒரு குர்ஆனுடைய வசனத்தை தலைப்பாக எடுத்து ஒரு சில முக்கியமான விஷயங்களை உருக்கமான முறையிலே கூறிவிட்டு செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த குர்ஆனுடைய வசனத்தை பொறுத்தளவில் அல்லாஹு தஆலா சூரத்துல் லுக்மான் 34வது ஆயத்திலே குறிப்பிடும் போது கூறுகின்றான், இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ்ஸாஅ, நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் தான் மறுமையுடைய அந்த ஞானம் இருக்கின்றது. வயுனஸ்ஸிலுல் கைஸ், அவன் தான் இந்த உலகத்திற்கு மழையை பொழிவிக்கின்றான். வயஅலமு மா ஃபில் அர்ஹாமி, தாயுடைய கற்பறையிலே இருக்கக்கூடிய அந்த பிள்ளையை கூட அல்லாஹு தாலா தான் அறிகின்றான். வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், எது இருக்கின்றது என்பதையும் அல்லாஹு தாலா தான் அறிகின்றான். வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா, எந்த ஆத்மாவும் நாளை எதை சம்பாதிக்கும் என்பதையும் அறியாது. வமா தத்ரி நஃப்சும் பிஐ அர்தின் தமூத், எந்த ஆத்மாவும் அவன் எந்த பூமியிலே மரணிப்பான் என்பதையும் அவனை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. சகோதரர்களே, இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அவன் அறியக்கூடியவன், நன்கறிந்தவன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு கற்றுத்தருகின்ற விடயம் என்னவென்றால், இன்று நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்வதற்கான ஒரு சபப் காரணமாக பல விடயங்களை செய்து கொண்டு இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று சில மனிதர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக வேண்டிய அந்த காரணங்களை மட்டுமே செய்கின்றார்களே ஒழிய, நாளை மறுமையிலே நாங்கள் எதை சம்பாதிக்கப் போகின்றோம், நாம் மறுமையிலே எதை நாங்கள் தயார்படுத்திவிட்டு இந்த உலகத்தை விட்டு செல்கின்றோம் என்று அவர்களிடம் வினவினால் அவர்களுக்கு இந்த கேள்விக்குரிய விடை அவர்களுக்கு தெரியாமல் இருக்கும் சகோதரர்களே. காரணம் என்னவென்றால், ஒரு மனிதன் சிந்தனை செய்கின்றான், நாளை இதை தான் நான் செய்ய வேண்டும், எனது எதிர்காலத்திலே நான் இப்படித்தான் ஆக வேண்டும், நான் இந்த பிஸ்னஸ் தான் செய்ய வேண்டும், இந்த வியாபாரம் தான் செய்ய வேண்டும், நான் இந்த படிப்பை தான் படிக்க வேண்டும் என்று ஒரு மனிதன் நினைக்கின்றான். அவன் நினைப்பதில் எந்த ஒரு தப்பும் இல்லை சகோதரர்களே. ஆனால் ஒரு மனிதன் தாயுடைய கருவறையிலே இருக்கும் போது அல்லாஹு தாலா அவன் எத்தனை வருடம் இந்த உலகத்திலே வாழ்வான், அவனுடைய ரிஸ்க்கு எந்த அளவு அவன் பெற்றுக்கொள்வான் என்பதை எல்லாமே அந்த கருவறையிலே அல்லாஹு தாலா ஒரு நிர்வாகம் செய்துவிட்டு விட்டுத்தான் அந்த பிள்ளை தாயுடைய கருவறையில் இருந்தே வெளியே வருகின்றது சகோதரர்களே. காரணம் என்னவென்றால், இன்று மனிதர்களை பொறுத்தளவில் அல்லாஹு தாலாவை மறந்து நாங்கள் அது செய்வோம் இது செய்வோம் என்று வாயளவிலே பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹு தாலாவை நாங்கள் வணங்காமல் அவனுடைய ஏவல்களுக்கு நாங்கள் அவர்களுடைய ஏவல்களுக்கு நாங்கள் கட்டுப்படாமல் எந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் சாதிக்க முடியாது என்பதை இந்த முஸ்லிம் சமுதாயத்திலே சில மனிதர்கள் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் சகோதரர்களே. அண்மை காலத்திலே நீங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விடயம்தான் இந்த விமான விபத்து. இந்த விமானத்திலே சென்ற அனைத்து பயணிகளும் நினைத்தார்களா, நாங்கள் இந்த இடையிலே நாங்கள் மரணிப்போம், எங்களுடைய குடும்பங்களை இழப்போம், எங்களுடைய மனைவி மக்களை நாங்கள் இழப்போம், நாங்கள் சேர்த்து வைத்த அந்த சொத்துக்களை எல்லாம் இழப்போம் என்று அந்த விமானத்திலே பயணித்த மனிதர்கள் நினைத்தார்களா? அப்படித்தான் அவர்களுக்கு அந்த மறைவான ஞானம் இருந்தால் அவர்கள் அந்த விமானத்திலே ஏறுவார்களா சகோதரர்களே? சற்று சிந்தித்து பாருங்கள். அண்மை காலத்திலே நடந்த ஒரு விமான விபத்து தான் அஜர்பைஜானிலே நடந்த ஒரு விடயம்.
நிறைய மனிதர்களை காவு கொண்ட அந்த விமான விபத்து சகோதரர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான். நான் ஆரம்பத்திலே குர்ஆன் ஓதின வசனம், வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா, நாளை எதை ஒரு மனிதன் சம்பாதிக்கும் என்று தெரியாது, நாளைக்கு என்ன நடக்கும் என்று ஒரு மனிதனுக்கு தெரியாது, எந்த ஒரு ஆத்மாவுக்கும் தெரியாது சகோதரர்களே. வமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்தின் தமூத், இந்த வசனத்தை நன்றாக விளங்கடுங்கள் சகோதரர்களே. எந்த பூமியிலே ஒரு ஆத்மா மரணிக்கும் என்று எந்த ஒரு மனிதனுக்கும் கூற முடியாது சகோதரர்களே. அந்த விமானத்திலே பயணித்தவர்கள் பல கனவுகளோடு பயணித்திருப்பார்கள். சில நேரம் விடுமுறையில் அவருடைய பெற்றோர்களை சந்திப்பதற்காக வேண்டி சென்றிருப்பார்கள். சில நேரம் தனது பிள்ளைகளை சந்திப்பதற்காக வேண்டி சென்றிருப்பார்கள். இது போன்ற நிறைய காரணங்களுக்காக வேண்டி அந்த பயணத்தை அவர்கள் மேற்கொண்டிருப்பார்கள். ஆனால் இடையிலே அவருடைய அஜல், அவருடைய நேரம், அவர்கண்டு சொல்லி வழங்கப்பட்ட அந்த நேரம் முடிந்துவிட்டது சகோதரர்களே. அதே போல இன்னொரு விபத்தை நாங்கள் கூறலாம். அதாவது அண்மை காலத்தில் நடந்த ஒரு காட்டுத்தீ விபத்தின் மூலமாக அமெரிக்காவில் நடந்த மிகவும் கொடூரமான ஒரு காட்டுத்தீ சகோதரர்களே, 18,000க்கு மேற்பட்ட வீடுகள் முற்றாக அழிந்து ஒளிந்தது சகோதரர்களே. ஆயுத பலத்திலே முன்னிலையிலே இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தால் அது அமெரிக்காவை நாங்கள் கூறுவோம் சகோதரர்களே. சில நேரம் நாங்கள் கூறுவோம், அமெரிக்காவுடன் எந்த ஒரு நாங்கள் மோத முடியாது, எந்த ஒரு யுத்தத்திலும் அவர்கள் தான் வெல்லுவார்கள், அவர்கள் தான் ஆயுதங்களை உற்பத்தி செய்கிறார்கள் என்று. ஆனால் அல்லாஹுடைய சக்தியை பாருங்கள் சகோதரர்களே. அண்மை காலத்தில் நடந்த அதாவது அந்த தீ விபத்து நிறைய சேதங்களை உண்டு பண்ணியது சகோதரர்களே. ஆனால் அல்லாஹு தாலா கூறுகின்றான், நிச்சயமாக இதிலே சிந்தனை செய்யக்கூடியவர்களுக்கு அத்தாட்சி இருக்கின்றது சகோதரர்களே. நாம் அறியாத ஒரு விடயம்தான் அண்மை காலத்திலே நடந்த அந்த அமெரிக்காவில் நடந்த அந்த காட்டுத்தீயின் மூலமாக நிறைய நாஸ்திகர்கள், அதாவது கடவுளே இல்லை, கடவுளே இல்லை என்ற அந்த கொள்கையுடையவர்கள் தான் நாஸ்திகவாதிகள். அந்த நாஸ்திகவாதிகள் அவர்கள் மாறி கடவுள் இருக்கிறார்கள் என்று அவர்கள் கூறிய நிலைமைக்கு இன்று காலம் அவர்களுக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற சகோதரர்களே. காலம் பாடம் படிப்பித்து விட்டது அவர்களுக்கு. கடவுள் இல்லாமல் இப்படி ஒரு சக்தி நமக்கு நிகழாது என்று அவர்கள் நம்புகின்றார்கள் என்று நாஸ்திகவாதிகள். அதே போல நீங்கள் அந்த காணொலியை பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். அமெரிக்காவை சேர்ந்த ஒரு மனிதர் அவர் ஒரு வீடியோ கிளிப்பிலே பதிவு செய்கின்றார்கள், நான் இந்த விபத்து வருவதற்கு முன்னால் ஒரு கிழமைக்கு முன்னால் ஒரு பதிவை நான் இட்டிருந்தேன் எனது ட்விட்டரில். பலஸ்தீன மக்களை அழிக்க வேண்டும், அவர்களுடைய முகவரி இல்லாமல் ஒழிக்க வேண்டும், இந்த உலகத்திலே வரைபடத்திலே அவர்களுடைய அட்ரஸ் இருக்கக்கூடாது என்று கூறிய மனிதருடைய வீடு, வாகனம் எல்லாமே அதாவது சுக்கு நூறாகிவிட்டது சகோதரர்களே. ஆனால் அவர் உயிர் பிழைத்து விட்டார். இன்று அவர் சோசியல் மீடியாவிலே அதே பதிவுக்கு கீழ் அவர் பதிவு செய்கின்றார், என்னை மன்னித்து விடுங்கள், நான் ஏதோ தவறுதலாக பேசிவிட்டேன், என்னை எனது கடவுள் தண்டித்து விட்டார், நான் பலஸ்தீன மக்களுக்கு இது போன்ற வார்த்தைகளை இனி நான் பிரயோகிக்க மாட்டேன் என்று அந்த மனிதர் பதிவு செய்கின்றார். சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். கடவுள் இருக்கிறது என்று அனைவருக்கும் இந்த பாடம், இந்த விபத்து அவர்களுக்கு ஒரு பாடமாக ஆகிவிட்டது சகோதரர்களே. சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹு தாலா இன்னொரு வசனத்திலே கூறுகின்றார், நீங்கள் அறிந்த ஒரு விடயம்தான், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃப் வல் ஜூ வனக்ஸிம் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத் வபஸ்ஸிரிஸ் சாபிரீன். நாங்கள் நிச்சயமாக சோதிப்போம் பயத்தை கொண்டு. இன்று அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, இன்று உலக நாடுகளிலே இருந்தாலும் சரி, இன்று பயத்தால் நெடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதரர்களே. எந்த நேரத்திலே எந்த விபத்து வரும் என்று தெரியாது. நாம் <clears throat> உண்மையிலே கூறப்போனால் அன்று பத்திய தீ இன்றும் பத்தி கொண்டுதான் இருக்கின்றது சகோதரர்களே. சில இடங்களிலே நூக்க முடியாது, இன்னும் பத்திக்கொண்டே இருக்கின்றது சகோதரர்களே. <clears throat> சிந்தித்து பாருங்கள். நாங்கள் பயத்தை கொண்டு சோதிப்போம், வல்ஜூ பசியை கொண்டு சோதிப்போம். ஒரு விபத்து வந்துவிட்டால் உண்பதற்காக உணவில்லாமல் போய்விடும் சகோதரர்களே, பசியில் வாடுவார்கள். பசியை கொண்டு சோதிப்போம். வனக்ஸிமில் அம்பால், உங்களுடைய பணங்களை நாங்கள் குறைப்போம். நாங்கள் கோடி கோடியாக சம்பாதித்த அந்த பணங்களை குறைப்போம் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றார். வனக்ஸிமில் அம்பால் வல் அன்ஃபுஸ், உயிர்களை கொண்டு நாங்கள் சோதிப்போம். அதே போன்று வஸ்ஸமராத், கனிகளை கொண்டு சோதிப்போம். இன்று பத்திய தீ மூலமாக எத்தனையோ விவசாய பூமிகள் அழிந்து விட்டது சகோதரர்களே. மீண்டும் அதை புதுப்பிப்பதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும் சகோதரர்களை சற்று சிந்தித்து பாருங்கள். வபஸ்ஸிரி சாபிரீன், நபியை நீர் கூறுவீராக, பொறுமையுடையவர்களுக்கு நீ நன்மாராயம் கூறுவீராக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சற்று சிந்தித்து பார்ப்போம் சகோதரர்களே. நாங்கள் மாறுவோம். இந்த உலகத்திலே நாங்கள் கோடி கோடியை சம்பாதித்தாலும் அல்லாஹுடைய நெருக்கத்தை நாங்கள் பெறாவிட்டால் இந்த சோதனைகள் நமக்கு ஏன் வருகின்றது? இந்த உலகத்திலே நடந்த அனைத்து பிரச்சனைகளையும் எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்றுத்தருகின்றான், எங்களே அவன் பக்கம் அழைக்கின்றான் என்பதை நாங்கள் அன்பான முறையிலே நான் இந்த இடத்திலே வேண்டுவது என்னென்றால், நாங்கள் அனைவரும் இதை சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. பேசக்கூடிய நானாக இருந்தாலும் சரி, அதை கேட்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் சரி, இந்த இடத்திலே நாங்கள் அதை கண்காணித்து அதை நாங்கள் இந்த வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு எனக்கும் அப்பால் உங்களுக்கும் விடுத்தவனாக இந்த சிறிய உரையிலிருந்து நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.